நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோ, நம்ம ராகவுக்கு வந்து அபி மேலே வந்து சரியான கோவமாக இருக்குங்க. எப்படியெல்லாம் லவ் பண்ணாரு. ஐயோ, அவகிட்ட போய் காதல் ப்ரப்போசல் சொல்லியே ஆகணும். இன்னைக்கு வந்து மனைவியே ஆயிட்டவகிட்ட அன்பா நேசிப்பாருன்னு பார்த்தா அப்படியே எப்படி சொல்றது, அவர் முகத்தை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. அந்த மாதிரி ரூமுக்குள்ள உட்காந்துருக்கும் போது, அபி என் அக்காவுக்கு நீ இப்படியெல்லாம் துரோகம் பண்ணிட்டியேச்சே, உன்னை நான் எப்படி நினைச்சேன், ஆனால் நீ இவ்வளோ இருக்கிறியேன்ட்டு அபியை வந்து தப்பு தப்பாக ராகவ் வந்து கம்யூனிகேஷன் பண்ணின்னு இருக்கிறாருங்க. ஏன்னா அபியே வந்து உண்மை சொன்னாதான் ராகவுக்கு என்ன நடந்துச்சுன்ட்டு பிரச்சனையை பற்றி தெரியும். அன்னைக்கு அபிக்கு கோவிலில் கல்யாணம் பண்ணும் போது அன்னைக்கே அந்த முரளியோட முகத்தை பார்த்துருந்தா இன்னைக்கு நம்ம ராகவ் எடுக்கிற முடிவுக்கு எதுவுமே தப்பு இல்லைன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாரு. பார்க்கலாம், அபி சொன்ன பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கதைகளை சொல்லும் போது நம்ம அபியை பற்றி மொல்லமாக புரிஞ்சுக்க போகிறாரு. அபி மேலே இருக்கிற காதல் உண்மைதான்ட்டு நம்ம ராகவ் வந்து சொல்ல போகிறாருங்க. ஏன்னா அபியை வந்து அவ்வளோ நேசிக்கிறாரு. அவர் செய்த ஏதோ ஒரு தப்பால் அபியை தப்பாக புரிஞ்சுருக்கிறாரு. உங்களுக்கு நீ நான் காதல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.